Subscribe to Vaanveli Megam.
மரத்தின் நிழலில் வாகனம் நிறுத்த இருவர் சண்டையிட்டனர். மரமோ என்னுடன் இருந்த மரங்களை வெட்டிவிட்டு இப்படி நிழலுக்கு சண்டையிடுகின்றனரே என்று எண்ணியது. இந்த சாலையில் வெயில் அதிகம் இருக்கும், நாம் அந்த சாலையில் செல்லலாம் என்று ஒருவர் கூற, அந்த சாலையோ கடையின் பெயர் தெரியவில்லை, எந்தன் வீட்டில் இலைகள் அதிகம் கொட்டுகிறது, மின்கம்பம் அமைக்க மரம் தடையாக இருக்கிறது என்று சாலையின் மரங்களை வெட்டிவிட்டு இந்த சாலையில் வெயில் அதிகம் என்று வாய் கூசாமல் எப்படி இப்படி சொல்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்டது. வெயிலில்தான் தாகம் அதிகமாகும் என்று 10வது மாடியில் இருந்து ஒருவர் கூற, இத்தனை வருடம் வெயிலிற்கு தாகம் தீர்த்து இருப்பிடமாக இருந்த ஏரி எங்கே என்று தேடியது ஒரு பறவை கூட்டம். சாலையின் இரு புறங்களிலும் மரங்கள் நிறைந்த ரம்மியமான பகுதியில் நாம் செல்கிறோம் என்று இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட, மரங்களை நட்டால் அனைத்து சாலைகளுமே ரம்மியமாக இருக்குமே, இவர்கள் ஏன் இதை ஆச்சரியமாக ரசிக்கிறார்கள், இவர்களால் செடி நட இயலாதா என்று அங்கிருந்த மரங்கள் கேட்டது. வெயிலில் நிழல் தேடி அலையும் விலங்குகள் இங்கிருந்த மரங்கள் எங்கே என்ற கேள்வியை கேட்கிறது. பறந்து செல்லும் பறவைகள் தங்கள் தாகம் தீர்த்து இருக்க இடம் கொடுத்த ஏரி குளங்கள் எங்கே என்ற கேள்வியை கேட்கிறது. ஒற்றை மர நிழலுக்கு போட்டி போடும் மனிதனிடம் அந்த மரம் என்னையும் வெட்டிய பிறகு எந்த நிழலுக்கு சண்டையிடுவீர்கள் என்ற கேள்வியை கேட்கிறது. வெயில் வெயில் என்று இயற்கையே குற்றம் சொல்லும் மனிதனிடம் இயற்கை சொல்வது ஒன்றுதான், மரங்களை அழித்துவிட்டு, காடுகளை அழித்துவிட்டு, ஏரி குளங்களை அழித்துவிட்டு வெயில் அதிகரித்துவிட்டது, 100 டிகிரி செல்சியஸ் தாண்டிவிட்டது என்று புலம்பாதே. ஒவ்வொரு ஆண்டும் மரம் நடுவிழா என்று பலர் மரம் நடுகின்றனர். அதில் எத்தனை மரங்கள் சரியாக பராமரிக்கப்பட்டு முழு மரமாக வளர்ந்தது? நானும் மரம் நட்டேன், போட்டோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டேன் என்ற நிலையில்தான் மனிதர்கள் உள்ளனர். இது இயற்கையின் வெயில் அல்ல. இயற்கையில் வெயில் அதிகம் இருந்தால் அதை சமப்படுத்திடும் மரங்களும் இருக்கும். எனவே இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட, மனிதனின் செயலால் ஏற்பட்ட வெயில். இது மனித வெயில். சிறு உதவி செய்யுங்கள் பிற உயிர்களுக்கு. உங்கள் வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் பிற பகுதிகளில் மனிதர்களுக்காக தண்ணீர் பந்தல் இருக்கும். அதேபோன்று மனிதர்கள் சற்று உங்கள் பகுதிகளில் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு தண்ணீர் கொடுங்கள். சிறு பாத்திரம் மற்றும் கிண்ணங்களில் தண்ணீர் நிரப்பி வையுங்கள், அவைகளின் தாகம் தீர்ப்போம்.
நன்றி.
Subscribe to Vaanveli Megam.